ஒரு காடு. அதில் பெரிய நல்ல மனசுக்கார யானை அருணன் வாழ்ந்தான். ஒரு நாள் அது ஒரு வித்தியாசமான பொருளை கண்டது, கண்ணாடி. முதல் முறை தன் முகத்தை பார்த்தது யானை. அது ஆச்சரியப்பட்டு சொன்னது, அட, இன்னொரு யானை எனக்கு எதிரே இருக்குது. அது சிரித்தது. கண்ணாடியிலுள்ள யானையும் சிரித்தது. அது கோபமாய் தும்பிக்கையை உயர்த்தியது. அந்த யானையும் அதே மாதிரி செய்தது. இது பார்த்து யானை நினைத்தது, இது என்ன நகலெடுக்கிறதா? இல்லை, இது எனக்குள் இருக்கிற நான்தானா? அந்த நாளிலிருந்து யானை தினமும் கண்ணாடி முன்னே போய் தன்னுடன் பேசத் தொடங்கியது. அது தன்னைத்தான் அறிந்தது. தன் சிரிப்பு, கோபம், அன்பு எல்லாம் கண்ணாடியிலே கண்டது. இறுதியில் அது சொன்னது, உலகத்திலேயே பெரிய நண்பன் நாமேதான். பாடம்: நம்மை நாமே அறிந்து நேசித்தால்தான் உலகம் முழுக்க நமக்காக சிரிக்கும்.